இரான் இஸ்ரேல் சண்டை நிறுத்தத்திற்கு முதலில் அழைத்தது யார்? ஆம், உங்களுக்கு தெரிந்திருக்கும், நேற்று பின்னிரவு நேரத்தில் இரான் கத்தாரினுடைய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த அமெரிக்காவின் மேற்காசியா பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய மிகவும் பிரதானமான தளத்தை நோக்கி தாக்கியிருந்தது. இந்த தாக்குதலில் எந்த விதமான உயிர் சேதங்கள் ஏற்படவில்லை என்று சொல்லியிருந்தாலும் கூட இந்த தாக்குதலை அமெரிக்கா கிஞ்சித்தும் எதிர்பார்க்கவில்லை. எது எவ்வாறு இருந்தாலும் இஸ்ரேல் ஈரானும் முழுமையான சண்டை நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இருப்பினும் கூட இஸ்ரேலும் ஈரானும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் தன்னிடம் வந்து சமாதானம் வேண்டுகின்றதாக அவர் கூறியிருந்தார். அதே நேரத்தில் இரான் அரசு தொலைக்காட்சியில் சண்டை நிறுத்தத்திற்கு ட்ரம்ப் தங்களிடம் கெஞ்சியதாக இரான் அறிவித்திருந்தது. எந்த ஒரு சண்டை நிறுத்தமும் அல்லது இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவது குறித்து எந்த ஒப்பந்தமும் இல்லை என்று கூறிய ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சையத் அப்பாஸ், இஸ்ரேல் தாக்குதல்களை நிறுத்தினால் எங்களுக்கு பதிலடி கொடுக்கும் திட்டம் இல்லை என்பதாக கூறியிருந்தார். ஆனால் அவர்கள் தாக்குதல் தொடுத்தார், மீளவும் தாங்கள் தாக்குதல் தொடுப்போம் என்பது அங்கு தொக்கி நிற்கிறது. சண்டை நிறுத்தம் எட்டப்பட்டுள்ளது என்பதாக இஸ்ரேலும் ஈரானும் இன்னும் அதிகாரபூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை. மத்திய கிழக்கில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்கின்ற இடத்து இப்போது ஈரானில் இந்த சண்டை நிறுத்தத்திற்கு அனுமதி கிடைத்திருப்பதாக தகவல்கள் கூறி நிற்கின்றன. இந்த சண்டை நிறுத்தத்திற்கு அனுமதி கிடைத்ததற்கு பிறகு எத்தகைய தாக்குதல்களை இந்த இஸ்ரேல் மேற்கொள்ளும், அவ்வாறு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் அதற்கு பதில் தாக்குதல்களை கொடுப்பதற்கும் இரான் தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. எனவே பூம் பூம் டெல்லவிவ் என்று அழைக்கப்படக்கூடிய தருணத்தில் வெளியிடப்பட்டிருந்த காட்சிகள் இன்று இந்த யுத்த நிறுத்தம் அமல்படுத்துவதற்கு முன்பாக, சண்டை நிறுத்தம் அமல்படுத்துவதற்கு முன்பாக இந்த தாக்குதல்கள் தாக்கப்பட்ட விதங்கள் குறித்து பேசியிருக்கின்றன. எது எவ்வாறு இருந்தாலும், அதாவது கத்தாரில் உள்ள அமெரிக்காவினுடைய நிலைகள் மீது தாக்குதல் நடத்தியது என்பது மேற்காசிய பிராந்தியத்தினுடைய விமான தளம், இராணுவ தளத்தின் மீதான தாக்குதலை ஈரான் துவங்கியது என்பது அமெரிக்காவுக்கு பலத்த தலையீடாக காணப்பட்டிருந்தது. இந்த போர் நடவடிக்கை மூலமாக அமெரிக்கா நேரடியாக போர் பங்கு பற்றக்கூடிய சூழலை இரான் உருவாக்கியிருந்தது. ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா போரின் பின்புல சக்தியாக அமெரிக்கா காணப்பட்டிருந்தது. அதே வேளையில் இஸ்ரேலின் இந்த பயங்கரவாத போரிலே உதவுவது குறித்து கிழக்காசியா பகுதியிலே சீனாவுக்கு எதிராக வேகம் வகுப்பதென இயங்கிய அமெரிக்காவை நேரடி போரிலே இரான் இழுத்திருப்பது கவனத்துக்குரியது. ஈரானுடைய பதிலடி எவ்வாறு அமையப் போகிறது என நினைத்து அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு எதிராக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. எனவே இரண்டாயிரத்தி இருபதில் ஈராக்குக்கு சென்ற ஈரானினுடைய தளபதி கொமேனியை கொலை செய்தது போன்ற தாக்குதலாக அமெரிக்கா இதை நினைத்திருக்கலாம். அந்த சமயத்தில் இரான் தாக்குதலை தொடர்ந்து நடத்தவில்லை. அதுபோல ஒரு சூழலை இன்றும் அமெரிக்கா எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் இரான் பதிலடி கொடுத்திருக்கிறது. அதனால் இப்போரில் அமெரிக்கா முழுமையாக இறங்கும் சூழல் உருவாகி இருக்கிறது. மற்றும் ஒரு உண்மை என்னவெனில், உக்ரைனிலிருந்து அமெரிக்கா கவனம் திசை திரும்பியதால் உக்ரைன் தகரில் கடுமையான தாக்குதலை தற்போது ரஷ்யா நடத்தி கொண்டிருக்கிறது. அமெரிக்கா இரண்டு போர்களை துவக்கி பின்னிருந்து இயக்கிய நிலை மாறியுள்ள நிலை இப்போது இழுக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் இவற்றினுடைய அடிமை நாடுகளாக இருக்கக்கூடிய நாடுகளை ஈரானால் சமாளிக்க இயலுமா எனும் கேள்வி எழுவது இயல்பானது. அமெரிக்கா மீதான போரை தொடங்குவதற்கு முன்பாக சங்கை கோஆபரேஷன் எனக்கூடிய ரஷ்ய சீன இராணுவ கூட்டமைப்பின் ஒப்புதல் பெறாமல் நடந்திருக்குமா என்பது பற்றிய சந்தேகமும் நிலவுகிறது. எனவே ரஷ்யாவின் முன்னாள் அதிபர் மற்றும் புட்டினும் நெருங்கிய பொறுப்பாளராகவும் இருக்கக்கூடிய மெத்வதேவ் ஈரான் குறித்து பத்து குறிப்புகளை வெளியிட்டிருந்தார். எனவே ஈரானினுடைய அணு உலைகளின் கொதிகலன் மீது அமெரிக்காவின் தாக்குதல் எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தவில்லை என்றும், அணு எரிபொருட்கள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் அவை அகற்றப்பட்டு விட்டது என்பதாகவும் கூறியிருக்கின்றார். எனவே ஆயுத உற்பத்திகளுக்கான உதவிகளை நட்பு நாடுகள் செய்ய தயாராக உள்ளதாக ஈரானினுடைய முன்னாள் அதிபர் தன்னுடைய Twitter பக்கத்தில் எழுதியிருந்தார். எனவே இந்த செய்தி இரான் முழுமையாக அணு ஆயுத உற்பத்தியை நோக்கி நகர ஆரம்பித்து விட்டது என்பதை தெளிவாக எடுத்து எம்புகிறது. இந்த செய்தியை கண்டபோது இரான் அடுத்த கட்ட போருக்கு நகர்வது உறுதியானது அறிய முடிகிறது என்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே ட்ரம்பினுடைய உதவியாளர் மோடி ஈரானுடன் போர் நிறுத்தத்துக்கு முயற்சித்திருக்கின்றார். ட்ரம்ப் சொல்லாமல் ஐம்பத்தி ஆறு இன்ச் அணுவளவு அசையாதென உலகம் அறியும். ஈரானின் தாக்குதலை அறிந்தே அமெரிக்கா நடத்தியிருக்க வேண்டும் என்பதாக கூறப்படுகிறது. மேலும் ட்ரம்புக்கு நொபல் பரிசை பாகிஸ்தான் பரிந்துரை செய்ததைக் கண்டு ட்ரம்பினுடைய அபிஸ் போய் வேலை பறிபோய்விட்டதை மிகவும் கவலையோடு இந்தியாவை சேர்ந்த சங்கிகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஈராக், லிபியா, சிரியா, லெபனான் போன்ற நாடுகளைப் போல் இரான் எளிதில் வீழாது. போரை நடத்துவதிலேதான் இரான் பிழைத்திருக்கிறது. எனவே இரான் ஏன் அமெரிக்காவின் மீது தாக்குதல் நடத்தியது? ஈரானால் அமெரிக்காவை எதிர்கொண்டு போரிட இயலாதென இஸ்ரேல் நினைத்திருந்த நிலையில் அமெரிக்காவுடன் போரை ஏன் இருப்பதை எவரும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதையும் கூறி, இப்போதைக்கு விடைகொள்கின்றோம். சண்டை நிறுத்தப்பட்டிருக்கிறது. டிரம்ப் கெஞ்சினார், ஈரான் யுத்த நிறுத்தத்துக்கு வந்திருக்கிறது என்பதுதான் இப்போது கிடைக்கப்பட்ட செய்தி. விடை கொடுக்கின்ற Ismail Uvaizur Rahman.